ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3-4 நாள் முன்னாடி வந்து நம்ம ஜனநாயகன்லேருந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக பொங்கல் ஜனவரி 9ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம parasakthi படம் இருக்கு இல்லையா, அந்த படமும் வந்து பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம டான் பிக்சர்ஸ்லேருந்து ஆகாஷ் பாஸ்கரன் தான் அந்த நியூஸை வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணது. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நம்ம பராசக்தியும் வந்து நம்ம ஜனநாயகனும் கிளாஷ் விட்டால் யார் ஜெயிப்பா அப்படின்றத தான் இப்போ வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து நம்ம parasakthi team announce பண்ணும்போது கீழே ட்வீட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு அடுத்து நீ தான் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயனை சொல்லிட்டாரு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன் வந்து அவருக்கு எதிராகவே வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறத வந்து ஃபேன்ஸ் மத்தியில் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப வந்து விமர்சனத்துக்கு உள்ளாயிட்டிருக்கு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம parasakthi படம் வந்து ஒரு திமுக வந்து உயர்த்துற விதமான படமாக இருக்கும், அதனால தான் வந்து இந்த படத்தை வந்து திமுக வந்து கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி இதில் வந்து பாலிடிக்ஸ்லாம் கொண்டு வராங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த Jananayagan படமும் ஆக்சுவலாக ஒரு பாலிடிக்ஸ் படம் அப்படின்றதுனால மேபி இந்த படம் வந்து அவருக்கு ஒரு செட்டிலான படமாக இருக்கும் அப்படின்றது கூட இப்போ கருதப்படுது. ஸோ ரெண்டுத்தில் வந்து யாரோட படம் வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகும், யார் அடுத்து ரிலீஸ் ஆகும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க.